Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, செய்தித்தாள் துறையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக தினகரன்லேருந்து உங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வித எக்ஸாமும் கிடையாது. உங்களுக்கு டேரக்ட் செலெக்ஷன், அதாவது இன்டர்வியூ மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்ட் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலியமாவோ அல்லது ஆஃப்லைன் மூலியமாவோ அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி எல்லாம் உங்களுக்கு education and qualification and experience என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்போட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், இப்போ பார்த்துருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கையும் கிளிக் பண்ணால் போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா T N P L அப்படின்னு வந்து ஷார்ட் ஃபார்மாக இதுக்கு வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசெண்டாக வந்து ஆப்பர்ச்சுனிட்டியில் வந்து என்னென்ன கரண்ட்டில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து என்னென்ன வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கான என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன், நீங்கள் எந்த இதுக்கு வந்து குவாலிஃபைடாக இருக்கீங்களோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியனில் வந்து தினகரன் பேப்பர், அதாவது தினகரன் நியூஸ் பேப்பர் இந்த பப்ளிஷ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீஃப் மேனேஜர் ஹெச்ஆருக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெக்யூர்மெண்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அட்வர்டைஸ்மெண்ட்டு அண்ட் அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் மேலே நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆயிரும். தமிழ்நாடு நியூஸ், அதாவது Tamil Nadu news print and press லிமிடெட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திருச்சி டிஸ்ட்ரிக்டிலும் கரூர் டிஸ்ட்ரிக்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. டோட்டலாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சீஃப் மேனேஜர் ஹெச்ஆருக்காக ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. ஜென்ரல் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட்டான ஜாப் தான். அண்டு இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா W W dot T N P L dot com careers dot in அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணினா போதும், உங்களுக்கு டேரெக்டாக இந்த மாதிரி பேஜ் வந்துடுவீங்க. இந்த அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆச்சோ அன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு நாள் வந்து உங்களுக்கு டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்குள்ளே இவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த டேட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஸ்பீடு போஸ்ட் மூலியமாவோ அல்லது நேரடியாகவோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கலாம் போயிட்டு. இந்த ஜாபுக்கான வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் இன்க்ரிமெண்ட் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் வந்து இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் வந்து பண்ணி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. அண்டு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபுல் டைம் ஆர்ட்ஸு அண்ட் சயின்ஸில் அல்லது இன்ஜினியரிங் டிகிரிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸில் டூ இயர் எம்ஏ நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எம்ஏல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சோஷியல் ஒர்க்கோ அண்டு ஸ்பெஷலைசேஷன்லோ இந்த மேனேஜ்மெண்ட்லையோ இந்த லேபர் வெல்ஃபேர்லையோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் முடிச்சிருந்தாலே போதும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக வந்து ஆர்ட்ஸ்லேயோ அல்லது சயின்ஸ்லேயோ அல்லது இன்ஜினியரிங் டிகிரிலேயோ வந்து பார்த்தீங்கன்னா மற்றும் இது கூட வந்து ஃபஸ்ட் கிளாஸ் நீங்கள் ஃபுல் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஏ நீங்கள் டூ இயர்ஸ் கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து சாரி முப்பத்தொம்போது வயசுலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது வயசுலேருந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும், பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி இவங்களுக்கெல்லாம் ஃபிஃப்டி த்ரீ இயர்ஸ் வரைக்கும், அண்ட் ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இந்த ஜாபுக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பத்தொம்போது இயர்ஸாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் குவாலிஃபைடு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னென்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லேயோ அல்லது ரெக்யூர்மெண்ட்லேயோ அல்லது பர்ஃபார்மன்ஸ்லேயோ அல்லது லேபர் அந்த லாலேயோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேயோ ஆனால் ட்ரைனிங் இண்டஸ்ட்ரியல்லையோ உங்களுக்கு வந்து இருந்தாவே போதும், நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இந்த ஜாபுக்கான லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சி டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி இரநூறுபாயிலேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்டு இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் அண்ட் அலவன்ஸ் எல்லாமே வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் பேக் வந்தாலே போதும், இங்கே ஆஃப்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் டேட்டா, அதாவது பயோ டேட்டா ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணால் இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். இதில் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஓட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்டு நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அந்த போஸ்ட்டோட நேமு, உங்களுடைய ஃபுல் நேம், உங்களுடைய எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்டில் வந்து என்ன நேம் இருக்கோ அந்த நேமை வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய full address with contact and mail ஐடியோட உங்களுடைய அட்ரஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வாபஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்பவும் லெட்ரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் மூலியமாக தான் வரும். அதனால் உங்களுடைய age and date of birth and உங்களுடைய date of birth, place and nationality and nativity இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய கம்யூனிட்டி என்ன, G T, B C, M B C and O B C எந்த கேட்டகரி இருந்தாலும் நீங்கள் வந்து இதில் ஷேடோ கூட பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டிக் மார்க் கூட கொடுக்கலாம், சரிங்களா? அண்டு உங்களுடைய பாலினம் வந்து பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுடைய மேரிட்டல் ஸ்டேட்டஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது மேரிடா, சிங்கிளா and widow category and divorce category அந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதையும் வந்து மென்ஷன் வந்து பண்ணிக்கோங்க. அண்ட் மேரேஜ் ஆகிட்டு இருந்தால் உங்களுடைய சில்ட்ரன்ஸ் வந்து எத்தனை பேர் இருக்காங்க, மேலா ஃபீமேலா அப்படின்றத கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதோடைய ஏஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய ஃபாதர் நேமோ அல்லது உங்களுடைய ஹஸ்பண்ட் நேமோ நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு என்ட்ரி பண்ணிட்டு உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வந்து தெரியும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. எழுத அண்டு படிக்க அண்டு ரீட் பண்ண வந்து உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வந்து தெரியும், தமிழ், இங்கிலீஷ் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கேட்டகிரிக்கு வந்து தெரியும். அண்டு மற்ற கே கேட்டகிரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா, மலையாளம் உங்களுக்கு எது தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து என்ட்ரி வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஸ்பீச்சிங் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு நிறைய வந்து தெரிஞ்சால் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் உரிமை கொடுக்கறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குவாலிஃபிகேஷன் என்ட்ரி பண்ணுற போது ஃபஸ்ட்டு வந்து tenth and twelfth and diploma degree இந்த மாதிரி ஆர்டர் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. அண்டு எம்ப்ளாய்மெண்ட் ஹிஸ்ட்ரி, அதாவது இவங்க வந்து பதினாறு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா five years, four years, two years இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து என்ட்ரி வந்து பண்ணிக்கலாம். இவங்க டிஎன்பிஎல்ல வந்து ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்களா, அல்லது எம்ப்ளாயாக வந்து இருக்கீங்களா, அல்லது எம்ப்ளாயை வேறு எங்கேயாவது ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்களா, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்குறாங்க. அதையும் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு ஆல்ரெடி நீங்கள் டிஎன்பிஎல்ல வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க, அல்லது உங்கள் பேரண்ட்ஸ் யாராவது ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க, அவங்களுடைய ரெஃபரன்ஸில் வரீங்கன்னா அதையும் வந்து கொடுத்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் உரிமை தரப்படும். அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ஐடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசிஷன் எல்லாமே வந்து கொடுத்தாகணும். எல்லாமே வந்து கொடுத்துட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸை வந்து நீங்கள் வித் பின்கோட் அண்ட் ஃபோன் நம்பரோட நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே என்ட்ரி பண்ணிவிட்டு அவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதோடைய அட்ரஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் தேட வேண்டிய அவசியமே கிடையாது. அண்ட் அது மட்டும் கிடையாது, உங்களுடைய டிக்ளரேஷன் ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் வந்து கண்டிப்பாக போடுங்க. அண்ட் பிளேஸ் அண்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதையும் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்படி தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அண்டு இப்படி தான் நீங்கள் வந்து போஸ்ட் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா இவங்க கொடுத்துருக்கிற டுவெல் த்ரீ நம்பர் கூட நீங்கள் கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து அந்த ஆஃபீஸை வந்து காண்டாக்ட் பண்ணி டேரெக்டாக அந்த அட்ரஸில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு கூட வரலாம். ஸோ கேஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். So guys, thank you.